இதே மாதிரி தான் இன்றைக்கு நாங்கள் இலங்கையில பல பகுதிகளில் பார்க்கிறோம் நாட்டுல மற்றவர்களுடைய சொத்துகளை அநியாயமாக தம்பசப்படுத்தி கொண்டவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க நாட்டு சட்டம் ஒரு கடையை அல்லது ஒரு பள்ளியுடைய சொத்தை ഇന്നും 500 രൂപ കൊടുക്കുകയുമിത്രവല്ലി. एवलोकരി അമീ ആണ്. ഇന്നും 1000 രൂപ പ്രതികളിക്ക മാസവും ഓരോ മാസവും 1000 രൂപ കൊടുക്കുകയുമിത്രയേ പല എഗ്രിമെന്റ്. ഇതേമാത്ര സമൂഹങ്ങളുടെ മാർക്കറ്റ്

அனி யாரும் செஞ்சு சொத்துக்கள் அபகரிச்சிருக்கிறாங்க பொட்டாட்டி பிள்ளை குட்டியோட நல்ல இந்த சுமண்டிகளோட நல்ல ட்ரிப் போறாங்க வாராங்க அனுபவிக்கிறாங்க வெளிநாட்டுக்கு போறாங்க அஞ்சுக்கு போறாங்க ஊராக்கு போறாங்க வாராங்க நல்ல அனுபவிக்கிறாங்க கண்ணியமானவர்களே அல்லாஹுக்கு உண்டான ஒரு நேரம் அந்த நேரம் வரும் வரைக்கும் அல்லாஹுக்கு அதாவது வழக்கு இருபது வருஷம் பதினஞ்சு வருஷம் பத்து வருஷம் பேசி வெற்றி இது உலக நடைமுறை ஆனா ஒன்னா

அதனுடைய பத்திரங்களை தெரிவி அதை நான் உடனத்தில் தாரேன் எனக்கு அந்த பணத்தை தாரேன் உடனடியாக ஒரு லோயர் அப்படி அதுக்கு முன்னால் எழுதி சல்லி எடுத்துக்கொண்டு அவசரமாக போயிட்டாங்க இப்போ பத்திரம் யாரத்தில் இருக்கி பிற சமூகத்தில் இருக்கு இப்போ கொஞ்ச காலம் பெய்து அந்த சந்தையை கொஞ்ச காலம் ஒரு மூணு வருஷத்துக்கு பின்னால் அவர் திரும்பி வராது திரும்பி வந்து அதே சொத்து செல்வ சொல்லி கொண்டு வந்து தன் சகோதரத்தை கொடுத்து சொல்றாரு அவர் சிரிக்கிறார்கள் என்ன அடியும் கேட்கிறார்கள் நான் அப்படியான ஒழுங்கு ஒன்றுமே இருக்கிறதே இல்லையே எடுக்கவே இல்லையே எவ்வளவு வற்புறுத்தி கேட்கிறார்கள் எவ்வளவு வற்புறுத்தி கேட்டையும் கொடுக்கல அவர் சொல்றார் ரெண்டு பேருக்கு மத்தியில பிரச்சனை வருது சட்ட சச்சரவு வருது உடனடியாக சொன்னாரு இந்த இடத்துல போ இந்த இடத்துல ஒரு நீதிமன்றம் இருக்கிறார் அந்த நீதிமன்றத்தில் வீட்டுவாறு நாலு கதவுகள் இருக்கு அதுல ஏழு நீதிபதிகள் இருக்கிறாங்க நீ ஞானத்துல பேசி நீ வழக்கு போட்டு ஏழு உண்டா இதை எடுத்துக்காட்டு இவர் போயிட்டு ட்ரை பண்ணாரு எவ்வளவு முயற்சி செஞ்சாரு ஆனா தோல்வி கண்டாரு இப்ப அந்த கவலையில அநியாயம் நீ இழைக்கப்பட்டு சும்மா உள்ள குட்டிக்கு போக வேண்டிய சொத்து இது அநியாயமாக இவருக்கு

ஆனா உலகத்துல இந்த நீதிமன்றத்தில் நாலு வாசல்கள் ஏழு நீதிபதிகள் இருக்கிறாங்க நீ வேணுண்டா கேட்டு போட்டு சொன்னாய் ஆனால் ஒன்றுமே எனக்கு பல கடிதத்துடைய கடைசியில் எழுதப்பட்டு உலகத்துடைய நீதிமன்றங்கள் எவ்வளவு செலவழித்தாலும் உனக்கு சார்பாக மாறும் மனிதர்கள் இங்கு சாட்சியாக

மிகப்பெரிய அணியா இருக்க எந்த நேரத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அவனுக்கு உடனே இவன் பார்க்கறான் தன்னுடைய கோட்ட அரசர் தர்பாரத முன்னால கோட்டைக்கு உள்ளதா ஒரு சின்ன ஒரு குருசை கூட குருசை அதுதான் ஒரு ஏழை வயதாலும் பேர் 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 ஒரு நாள் அரச உங்க வந்து பார்த்து சொல்றான் இந்த வீடு இருக்கிறேன் அதாவது யுஷப் ஏட்டை அளவுக்கு பொருமனையான இந்த கோட்டையை அசுக்கப்படுத்துறதே இது சீதை இந்த குண்டாரம் அதனால ஆட்களை கூப்பிட்டு சொன்னான் உடனடியாக பெயிண்டி உடனே தரவட்டம் மாற்றமா அந்த வீட்டுல அந்த பெண் இருக்கல்ல ஆட்கள் பெயிண்ட் உடனடியாக தரவட்டம் மாத்தி உள்ள உடச்சி போட்டாங்க அந்த பெண் திரும்பி வந்தாங்க திரும்பி வந்து பாத்து

اللہ <سؤال>

நாங்கள் யாருக்கும் அநியாயம் விளைக்கவும் கூடாது அநியாயத்தை நாங்கள் நினைச்சவும் கூடாது மற்றவர்களுடைய சொத்து செல்வங்கள் அபகரிச்சோட்டங்களுக்காக வேண்டி வெளிமாணவர்களை எங்களுக்கு எழுதப்பட்டது எங்களுக்கு கிடைக்கிறது எங்களுக்கு எழுதப்பட்டது அது எங்களுக்கு நாங்கள் என்ன செஞ்சாலும் கட்டாயமாக கிடைக்கும் அதுக்குன்னு சொல்லி சகோதரர்களை அநியாயமாக அவசரமாக பணக்காரனாக வாரத்துக்காக வேண்டி அவசரமாக சமூகத்தில் இன்னும் பல வகைகள் மாணவர்களின் அடுத்த திங்க கிழமை அதனுடைய பல வகைகளோடு உண்மையிலேயே சமூகத்துல நடந்திருக்கக்கூடிய நடந்து கொண்டிருக்கக்கூடிய சில தேவையான மிக முக்கியமான விஷயங்கள் அதனால அடுத்த கிளாஸ்ல பாக்குறதோட அநியாயம் செய்யறதுனால உலகத்தில் ஏற்படக்கூடிய மூணு விதமான தண்டனைகளும் ஆகரத்தில் மூத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய பத்து விதமான தண்டனைகளையும் ஒரு ஆண் சுண்ணா பேசிருக்கி அதே விஷயம் தான் அடுத்த வகுப்புகள்ல நம்ம சுருக்கமாக பார்ப்போம் எதை எல்லாத்தையும் அழகான முறையில நாங்கள் பேசினோமோ அந்த சிந்தனையில வச்சு அடிக்கடி இவைகளை மீட்டு சகோதரர்களே இப்படியாப்பட்ட பயங்கரமான பெரிய பாவங்களுக்கு குற்றப்புள்ளி வச்சக்கூடிய مولانا